குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வளமையான ஒரு வீடியோ தான் வந்திருக்கோம். இது 2025 9ஆம் மாதம் 12ஆம் தேதிக்கு நான் காய்கறி மொத்த விலை பட்டியலோட இருக்கும். இது நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியல் தான். வாங்க நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ 140 ரூபா, நேற்றோட ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். கேரட் ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் லீக்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபாயும், ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபா போய்கிட்டு இருக்கு. பீட்ரூட் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் கிலோ 90 ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயும். இது வளமையான விலையிலே நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து 240 ரூபா உருளைக்கிழங்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து 280 ரூபா வந்திருக்குன்னு சொன்னோம். அதே நேரத்தில் குடைமிளகாய் பார்க்கணும். குடைமிளகாய் 2800 ரூபா சிவப்பு கலர் குடைமிளகாய் போயிருந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் 2800 ரூபாய்க்கே வந்திருக்குன்னு சொன்னோம். பச்சை 1500 ரூபாயில நிற்கிது. அது பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் கோவா. சைனீஸ் கோவா கிலோ 350 ரூபாய்க்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும் நேரத்தை விட. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 900 ரூபா போய்கிட்டு இருக்கு. சல்கரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 800 ரூபாயும், கொத்தமல்லி கிலோ 100 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 350 ரூபா. எல்லா காய்கறிகளும் மொத்த விலை குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயா நிற்கிது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அது 300 ரூபாயில நிற்கிது. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ புதினா. பாஸ்லி கிலோ 500 ரூபாயும், ரூபா கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயும், ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு ப்ரக்கோலி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர். கோலிஃப்ளவர் கிலோ 400 ரூபா, அது வளமையான விலையில நிற்கிதுன்னு சொன்னோம். ஒரு கிழமை 400 ரூபாய் நிற்கிது. சிவப்பு ராபும் அதே மாதிரி கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொன்னோம். பச்சை கிலோ 100 ரூபா, அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம் கடந்த நாளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள. அடுத்து பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 150 ரூபா போய்கிட்டு இருக்கு. சுக்கினி, பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயும், மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும் போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே நேரத்தில் நீல ராபு, நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போகுது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ 450 ரூபாய். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாளோடைய விலைப்பட்டியல். ஒவ்வொரு நாளும் அந்த விலைப்பட்டியலை பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா அது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போகிற வீடியோ வந்து சேரும். Bye friends.